வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறந்துடாமல் ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து 440. அடுத்த ரிசல்ட் இன்றைக்கி வந்து 045 நமக்கு வந்து கொடுத்துருக்குறோம். நீங்களே பாருங்கள், கொடுத்துருக்கோம். மிஸ் ஆயிடுச்சு, ரொம்ப ரொம்ப மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 30ஆம் தேதிக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை வந்து கொண்டு வர போகிறோம். நடைபெறட்டா வந்து Akshaya உள்ள கெஸிங் தான் நம்ம சேனல் வந்து கொண்டு வர போகிறோம். 30ஆம் தேதி 6ஆவது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து 658ஆவது குழுக்கள் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? 30ஆம் தேதி 6ஆவது மாதம் 658ஆவது குழுக்கள் தான். நடைபெறட்டா வந்து Akshaya ஞாயிற்றுக்கிழமை நடைபெறட்டா, அதுக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு என்ன நம்பரை கொண்டு வரணும் நீங்களே பாருங்கள். ஆள் போர்டு 9 4 நம்ம கொண்டு வந்துருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு பாருங்கள், 9 4ன்னு கொண்டு வந்திருக்கோம். சில பேர் வீடியோ எழுதி போட சொல்கிறியே, அதனால நல்லா தெளிவாக இன்றைக்கி கொடுக்குறோம், சரிங்களா? பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதனால சொல்கிறோம், எழுதி போடாமல் இன்றைக்கி வந்து நல்லா தெளிவாக கொடுக்குற நம்பரு பார்த்துக்கோங்க, சரிங்களா friends? A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வரணும் நீங்களே பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு 9 4ன்னு கொண்டு வந்துருக்குறோம். பி போர்டு 2 7ன்னு கொண்டு வந்துருக்குறோம். சி போர்டு பாருங்க என்ன நம்பரை கொண்டு வர போகிறேன்னு 3 6ன்னு கொண்டு வந்துருக்கோம் பாருங்கள். ஏ போர்டு 9 4ன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு 2 7ன்னு எடுத்துருக்குறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சி போர்டு பாருங்கள் 3 6ன்னு கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? நம்ம சேனலை வந்து பார்த்துக்காங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், 3 நம்பர் விளையாடுங்க. என்ன நம்பரை கொண்டு வரணும் நீங்களே பாருங்கள். 617, 811, 390. மூணு நம்பர் விளையாடுறவங்களை பாருங்கள். 617, 811, 390. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 910, 226. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அஞ்சு சாரி ரெண்டு விளையாடுறவங்களுக்கு ரொம்ப கொண்டு வரல, கம்மியான நம்பர் கொண்டு வந்துருக்குறோம். 910, 226, மூணு நம்பர் விளையாடுறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க, ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களும் பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களும் பாருங்கள், 19 90 65 76. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களும் பாருங்கள், 19 90 65 76. ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களை கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்துக்காங்க. 60 12 00 99. ஏபிபிசிஎஸ் விளையாடுறவங்களுக்கு 60 12 00 99. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கொண்டு வந்திருக்கிறோம். நீங்களே பார்த்துக்காங்க. ரொம்ப நல்லா தான் கொண்டு வருவோம். மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு பார்ப்போம். மாதம் முடிய போது வின்னிங்கே கொடுக்கல. ஒரு ரெண்டு ஒரு அஞ்சாறு நாளாக. நாளைக்கு நம்பிக்கையாக வின்னிங் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மாதம் முடிய போது கண்டிப்பாக ஒரு வின்னிங்னாச்சும் நம்ம சேனலில் கொடுத்துருவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி என்னன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். என்ன நம்பரை கொண்டு வர போறேன்னு. 90 12 27 37 99 30. நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 90 12 27 37 99 30. நாலு நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள். மூணே நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். ரொம்ப கொண்டு வர நினைக்கல, கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்துக்காங்க. நல்லா தெளிவாக இல்லை எழுதி போட்டுச்சுன்னா தெளிவாக போட்டிருக்கேன். பார்த்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், பாட்சில் என்ன நம்ம கொடுக்க போகிறேன்னு நீங்களே பாருங்கள். பாட்ச் விளையாடுறவங்களும் பாருங்கள். 558 706 பாட்ச்.
362 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சில் மூணே நம்பர் தான் கொண்டு வந்திருக்கிறோம். 558 பாட்ச், 706 பாட்ச், 362 பாட்ச். பாட்சில் மூணே நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். கூட கொண்டு வர நினைக்கல, அதனால சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வின்னிங் கண்டிப்பாக நம்ம சேனலில் கொடுத்தே நினைக்கிறேன். வின்னிங் கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், மாதம் முடிய போகுது, அதனால் சொல்கிறேன். நாளைக்கு கண்டிப்பாக வின்னிங் கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறந்துடாமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.